வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்தில் இருந்து வெளியாகி இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று முப்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இன்றைய பத்திரிகைகளில் பல்வேறு விடயங்களை நாங்கள் எதிர்வு கூறலாம். குறிப்பாக இன்றைய தினமானது மின்சார பொறியியலாளர்கள் சங்கத்தினுடைய அறிவிப்பு தொடர்பான விடயத்தை நாங்கள் இன்றைய தினம் விரிவாக பார்க்க முடியும். குறிப்பாக மீண்டும் இருண்ட யுகம் ஒன்று ஏற்படுமா என்கின்ற அச்சம் நிலவுகிறது. கடந்த காலங்களிலே கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுடைய ஆட்சி காலங்களிலே இருண்ட யுகத்தை சந்தித்த நேரங்களிலே எவ்வாறான ஒரு முன்னேற்பாடுகள் அல்லது எவ்வாறான முன் நடவடிக்கைகள் இருந்ததோ அது போன்ற ஒரு நடவடிக்கைகள் மீளவும் ஆரம்பித்திருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக அது சார்ந்த விடயங்களை இன்றைய தினம் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல ரணில் விக்ரமசிங்க அவர்கள், சஜித் அவர்கள், அனுரகுமார திசநாயக் அவர்கள், இந்த மூன்று பேரும் ஜனாதிபதி தேர்தலிலே மிக முக்கியமான இடங்களில் இருக்கிறார்கள். இந்த மூவரில் ஒருவர் ஜனாதிபதியாகவும் ஒருவர் பிரதமராகவும் வரலாம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்திலே சஜித் பிரேமதாச பல்வேறு சந்தர்ப்பங்கள் தனக்கு கிடைத்திருக்கின்ற போதிலும் தான் முட்டாள்களோடும் அரசியல்வாதிகளிலே குறிப்பாக மக்களின் நலன் சார்ந்த அரசியலிலே ஈடுபடாதவர்களோடும் ஊழல்களிலே ஈடுபடுபவர்களோடும் நான் கூட்டு வைக்க மாட்டேன் என்கின்ற விடயங்களை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறார். அதே நேரத்திலே தென்னிலங்கை அரசியலிலே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். ரணில் மற்றும் மைத்திரி ஆகியோர் இரகசிய சந்திப்பு ஒன்றினை மேற்கொண்டிருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்கள் இன்றைய தினம் நாங்கள் விரிவாக பார்க்க முடியும். அதே நேரத்தில் நேற்றைய பத்திரிகைகளில் நாங்கள் பார்த்த விடயம், சட்டத்தரணிகள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தொடர்பான தங்களுடைய நிலைப்பாட்டையும் தங்களுடைய கருத்துக்களையும் கண்டனங்களையும் பதிவு செய்திருக்கிறார்கள். இது சார்ந்தே இன்றைய உதயன் பத்திரிகையும் தலைப்பு செய்தியை தந்திருக்கிறது. சட்ட அமுலாக்கல் பிரிவினரின் வதைகளும் கொலைகளும் அச்சத்தை ஏற்படுத்துகின்றன. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் கருத்துக்கு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கண்டனம் என இன்றைய தலைப்பு செய்தி தரப்பட்டிருக்கிறது. படுகொலைகளும் சட்ட அமுலாக்கல் பிரிவினருடைய சித்திரவதைகளும் போலீஸ் தடுப்பின் போது ஏற்படும் மரணங்களும் அச்சம் தரும் வகையிலே அதிகரித்துள்ள பின்னணியிலே சரியான விடயத்துக்காக ஆயுதங்களை பயன்படுத்த தயங்க வேண்டாம் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ள கருத்து பிற்போக்குத்தனமானது என்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கடுமையாக சாடியுள்ளது. இதே நேரத்திலே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் சமீபத்திலே விசேட அதிரடி படையினருடைய முகாம் ஒன்றிலே இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு குற்றவாளிகளை நாட்டிலிருந்து வெளியேற்றுவது குற்றமில்லை, சரியான விடயத்துக்காக உங்கள் கரங்களிலே உள்ள ஆயுதங்களை பயன்படுத்த தயங்க வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம் என தெரிவித்திருந்தார். இந்த கருத்துக்களே சர்ச்சையாகியுள்ள நிலையில் அமைச்சருடைய இந்த கருத்துக்களுக்கு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது.
தவறிழைத்தவர்களுக்கு அபரிவிதம் விதிப்பது உட்பட நீதியை வழங்குவது இலங்கை அரசியல் அமைப்பிலே ஆணையின்படி முற்றுமுழுதாக நீதித்துறை நியாயாதிக்கத்துக்குள்ளே வருகிறது. இவ்வாறான நடவடிக்கையின் போது உரிய நடைமுறைகளை இறுக்கமாக பின்பற்ற வேண்டும். சட்டத்துக்கேற்ப நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். சட்டவிரோத படுகொலைகள், போலீஸ் தடுப்பிலே மரணங்கள், சட்ட அமுலாக்கல் பிரிவினருடைய சித்திரவதைகள் போன்ற சம்பவங்கள் அச்சம் தரும் விதத்திலே அதிகரித்துள்ள நிலையில் நீதி வழங்குதல், தீர்ப்பளித்தல், தண்டனை நிறைவேற்றல் என்பன நீதித்துறையின் கண்காணிப்புக்கு அப்பாற்பட்டவை என்றும் அவற்றை கண்மூடித்தனமாக முன்னெடுக்கலாம் என்பது போன்றதுமான எண்ணத்தை அமைச்சர் டிரான் அலசின் கூற்று உருவாக்குகிறது. பொதுமக்கள் பாதுகாப்பின் காவலன் என்கின்ற அடிப்படையில் மக்களின் நலன் சார்ந்து சேவையாற்ற வேண்டிய தேவை அமைச்சருக்கு உள்ளது. எனினும் தொடர்ச்சியாக தவறாக வழிநடத்தும் அறிக்கைகளை அவர் வெளியிடுவது பொதுமக்களுடைய நம்பிக்கைக்கு பாதிப்பையே ஏற்படுத்துகிறது. இதன் காரணமாக அமைச்சர் தனது கூற்றை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் கோருவதுடன் அமைச்சர் தனது தொடர்ச்சியான அறிக்கைகள் மூலம் தண்டனையின் பிடியிலிருந்து விலக்களித்தல், சட்டத்தின் ஆட்சியை அலட்சியம் செய்தல் போன்றவற்றை ஊக்குவிப்பதால் அவர் உடனடியாக ஜனாதிபதி பதவி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்திருப்பதாக சட்டத்தரணிகள் தங்களுடைய கண்டன அறிக்கையிலே தெரிவித்திருக்கிறார்கள். இதற்கு பதிலடி வழங்கும் வகையிலே சட்டத்தரணிகளின் முகங்களை தோலுரிப்பாராம் டிரான் அலஸ் என்கின்ற தலைப்போடு இன்னும் ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது போதைப் பொருள் மாஃபியாக்களுக்கு எதிராக நீதிமன்றத்திலே முன்னிலையாகி வாதாடும் சட்டத்தரணிகள் தொடர்பிலே வெளிப்படுத்தப்படும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்கின்ற விடயங்களை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இது சார்ந்து சட்டத்தரணிகள் தங்களுடைய தொழில் சார்ந்து செயல்படுகிறார்கள், அவர்கள் குற்றவாளிகளை காப்பாற்றுகிறார்கள், அவர்கள் எவ்வாறான கூற்றுக்களை எங்களுக்கு பதிவு செய்ய முடியும் என்கின்ற ரீதியிலே டிரான் அலஸ் அவர்களுடைய கருத்துக்களை நாங்கள் பார்க்க முடிகிறது. இது சார்ந்து முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். சபாஸ், அப்ப காக்கி சட்டையும் கருப்பு சட்டையும் இனி ஒரே மோதல் தான் போல என அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளிலே சுகாதார சீர்கேடால் உணவகங்களுக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. ஈழவேந்தன் காலமானார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரும் இலங்கை மத்திய வங்கியினுடைய ஓய்வு பெற்ற உத்தியோகத்தருமாக இருக்கக்கூடிய ஈழவேந்தன் அவர்களுடைய அவருடைய மரண செய்தி தொடர்பான விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அவருக்கு தொன்னூற்றி இரண்டு வயது. உடல் நலக்குறைவு காரணமாக கனடாவிலே அவர் நேற்று காலமாகி இருக்கிறார். அது சார்ந்த அந்த செய்திகள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பிலே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்த மாணிக்கவாசகர் கனக சபாபதி இளவேந்தன் புலம்பெயர்ந்து கனடாவிலே வசித்து வந்தார். அவர் இப்பொழுது உடல் நல நலக்குறைவு காரணமாக உயிரிழந்ததாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது.
வெடிபொருட்களை பயன்படுத்தி சட்டவிரோத மீன்பிடி ஐந்து மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. ஊடகவியலாளர் ரஜிவர்மனுக்கு உதயநிலை நேற்று அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது. அவருடைய பதினேழாவது ஆண்டு நினைவஞ்சலியாக அந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு காலப்பகுதி இளைஞர்கள் வெள்ளைவான்களிலே கடத்தப்பட்டு சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய காலப்பகுதிகள், அதே போல காணாமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய காலப்பகுதிகளிலே யாழ்ப்பாணத்திலே அவர் தன்னுடைய கடமைக்கு வந்து திரும்புகின்ற நேரங்களிலே அவர் இவ்வாறு சுட்டுக் கொலை செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மின்னலால் தாக்குண்டு முன்னாள் போராளி பலி, ஒருவர் படுகாயம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டம் ஐயங்குளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியிலே மின்னல் தாக்கி முன்னாள் போராளி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். காளிமுத்து சண்முகராஜா வயது நாற்பத்தி ஒன்பது என்பவரை இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. காரைநகரிலே ஆயுதம் இன்று அகழ்வு பணி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. காரைநகரில் உள்ள காணியொன்றிலே ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்து இன்று காலை முதல் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏழாயிரம் காணி துண்டுகள் இதுவரை பகிர்ந்தளிக்கப்பட்டதான விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்டத்திலே இதுவரையான காலப்பகுதியில் ஏழாயிரம் அரச காணி துண்டுகள் வழங்கப்பட்டுள்ளதாக மாகாண காணி ஆணையாளர் அம்பலவாணர் சோதிநாதன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே முதலீட்டு நடவடிக்கைகளுக்காக அரச காணிகள் பகிரப்படும் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. முதலீட்டு நடவடிக்கைகளுக்காக அரச காணிகள் தொடர்ந்தும் வழங்கப்படும் என வடக்கு மாகாண காணி ஆணையாளர் அம்பலவாணர் சோதிநாதர் தெரிவித்திருக்கிறார். மாகாண காணி ஆணையாளர் அலுவலகத்திலே நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்ததாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது ஜனாதிபதி ரணில் மற்றும் மைத்திரி இடையிலான திடீரென சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. தென்னிலங்கையிலே இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த செய்தியை விரிவாக பார்க்கலாம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் நேரில் சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் தென்னிலங்கையிலே அரசியலிலே இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே முன்னாள் எம்பி இளவேந்தன் காலமானார் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. காங்கேசந்துறையிலே மயங்கி விழுந்தவர் மரணமாயிருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. இராணுவத்தினருடைய தேவைக்காக கிளிநொச்சியிலே காணி சுவீகரிக்க முயற்சி, பொதுமக்களுடைய எதிர்ப்பை அடுத்து காணி அளவீடு கைவிடப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாயாறு கடற்பகுதியிலே காணாமல் போன குடும்பஸ்தன் நேற்று சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது முல்லைத்தீவு நாயாறு கடற்பகுதியிலே நீராடச் சென்ற போது காணாமல் போன குடும்பஸ்தர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இதிலே கொடிகாமம் மீசாலை பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான பாலசுந்தரம் பிரதீபன் வயது நாற்பத்தி மூன்று என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. நேற்றைய பத்திரிகைகளிலே இது தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். ஒருவர் காணாமல் போயிருக்க இன்னும் ஒருவர் சிகிச்சைக்காக வைத்தியசாலையிலே சேர்க்கப்பட்ட விடயங்களையும் நாங்கள் நேற்றைய பத்திரிகையில் பார்த்திருந்தோம். அவ்வாறு காணாமல் போனவர் இப்பொழுது சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலே முல்லைத்தீவைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் மற்றும் சிறுவன் கைது ஆகியிருக்கிறார்கள். அது சார்ந்த செய்தி பார்க்க முடிகிறது. மேலும் மது போதையிலே சாரதியம் வவுனியாவிலே சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மின்னல் தாக்கியதிலே குடும்பஸ்தர் உயிரிழந்த சம்பவம் முல்லைத்தீவில் பதிவாகி இருக்கிறது. இவ்வாறு பலியாகியவர் ஒரு முன்னாள் போராளி எனவும் உதயன் பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இளம் தலைவர்களை ஒன்றிணைத்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மீள கட்டியெழுப்ப தயார் என சந்திரிகா அறிவித்திருக்கிறார். குறிப்பாக அவர் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு விடயம் சிந்திக்க தோன்றுகிறது. சக்கர நாற்காலியில் எழுந்திருக்க முடியாமல் அரசியல் செய்ய நான் விரும்பவில்லை. தொடர் அவ்வாறான அரசியலை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டேன். இளம் சந்ததியினரை அரசியலுக்காக தயார் செய்ய வேண்டும் என்கின்ற கருத்துக்களை அவர் பதிவு செய்திருந்தார். முல்லையிலிருந்து தென்பகுதிக்கு நாற்பத்தி நான்கு மாடுகள் கடத்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதே இந்த விடயம் தொடர்பாக ஏழு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகியிருக்கிறது. அதாவது முல்லைத்தீவிலிருந்து பேருவளை மற்றும் கல்முனைக்கு இரண்டு லொரிகளிலே நாற்பத்தி நான்கு மாடுகளை கடத்தி சென்ற ஏழு பேர் கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது வலம்புரி பத்திரிகை முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே புகைத்தலுக்காக ஒரு நாளிலே ஐம்பத்தி ரெண்டு கோடி செலவிடுகின்ற இளைஞர்கள் தொடர்பான ஒரு செய்தி வெளிக்கொணரப்பட்டிருக்கிறது. மது மற்றும் போதைப் பொருள் தகவல் மையம் இந்த விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறது. இதே நேரத்திலே இறப்பு விகிதம் அதிகரித்து பிறப்பு விகிதம் வீழ்ச்சி அடைந்திருப்பதான விடயங்களும் இன்றைய வலம்புரி பத்திரிகையின் உட்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. ஊழியர் சேமலாப நிதியத்துக்கான வட்டி விகிதம் பதிமூன்று சதவீதமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நிதி ராஜாங்க அமைச்சர் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். பல வருட கனவு வரும் கனவாக போய்விடுமா? வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அதிலே இந்த சொற்பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருப்பது தேர்தலிலே ரணில் வெற்றி பெறுவது கடினம் என எனது கருத்து கணிப்பு. ரணில் பிரதமராகவிடின் அனுர ஜனாதிபதி ஆவார். சஜித்தை ஜனாதிபதியாக்க ரணில் தரப்புடன் இரகசியமான பேச்சு. டீல் அரசியலிலே ஈடுபட மாட்டேன் என சஜித் முரண்டு பிடிப்பென தலைப்பிடப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. விரிவாக பார்க்கலாம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றார் ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாசவை நியமிக்கும். அதேவேளை பிரதமராக ரணில் விக்ரமசிங்கவை நியமிப்பதற்கான இரகசிய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று முடிந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்துடன் இணைக்கும் பணிகள் தோல்வியடைந்தமையால் எதிர்வரும் தேர்தலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வெற்றி பெறுவது கடினமானது என்றாலும் புதிய யோசனையின் அடிப்படையிலே பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இதே நேரத்தில் வன்னியிலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே நூற்று நாற்பத்தி ஆறு பேர் தற்கொலை செய்திருக்கிறார்கள். அந்த துயர செய்தியும் பார்க்க முடிகிறது. வன்னி பகுதியிலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் நூற்று நாற்பத்தி ஆறு பேர் தவறான முடிவெடுத்து தங்கள் உயிர்களை மாய்த்துள்ளதாக போலீசாருடைய தகவல்கள் தெரிவிப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. யாழ் வருகிறார் எரிக் சொல்ஹெய்ம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தற்போதைய சர்வதேச காலநிலை ஆலோசகரும் முன்னாள் நோர்வே வெளிவிவகார அமைச்சருமான எரிக் சொல்ஹெய்ம் மற்றும் நோர்வே நாடாளுமன்றத்தின் தற்போதைய உறுப்பினர் குலாடி ஹிமான் ஆகியோரும் இன்று செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணம் வருகை தருகிறார்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முன்னர் ஒரு அரசியல் தேவைகள் இடம்பெற்றிருக்கின்ற போதிலும் இவர்களுடைய ஈடுபாடை நாங்கள் பார்த்திருந்தோம். இப்பொழுது மீண்டும் தேர்தல்கள் நெருங்குகின்ற நேரத்தில் இவர்களுடைய வருகை ஒரு அரசியல் நோக்காக இருக்குமா என்கின்ற விடயங்களிலும் என்கின்ற கோணங்களிலும் கூட இது ஆராயப்படுகிறது. இதே நேரத்திலே ரணிலின் அரசுக்கு உதவ விருப்பமில்லை, அழைப்புகளை நிராகரித்தேன் என கூறுகிறார் சந்திரிகா என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஆகியவற்றுக்கு இடையிலான நட்புகளை அடிப்படையாக கொண்டு பதவிகளை பெற்றுக்கொண்ட அரசாங்கத்துக்கு உதவுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து பல தடவைகள் தனக்கு கோரிக்கைகள் விடுக்கப்பட்டதாகவும், ஆனால் அந்த அரசாங்கத்துக்கு உதவ விரும்பாத காரணத்தால் அந்த கோரிக்கைகளை தான் நிராகரித்ததாகவும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. சிலர் வெளியேறுகின்றனர், அமைச்சரவையிலே திடீர் மாற்றம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அமைச்சரவையிலே மறுசீரமைப்புக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயாராகி வருவதாக அரசியல் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. எதிர்வரும் நாட்களிலே இந்த அமைச்சரவை மறுசீரமைப்பு இடம்பெறலாம் எனவும் தெரிவிக்கப்படுவதாக அந்த செய்தி நகர்கிறது. மல்லாவியிலே மின்னல் தாக்கி ஒருவர் பலியாகி இருக்கிறார். மேலும் ஒருவர் படுகாயம் அடைந்திருக்கக்கூடிய செய்திகளும் பார்க்க முடிகிறது. இனப்படுகொலை, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், உள்நாட்டு விசாரணையை அனைவரும் நிராகரிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு சர்வதேச விசாரணையை கோருகின்ற ஜி எல் பீரிஸ் தமிழ் மக்களுக்கும் சர்வதேச உதவியுடன் நீதியை பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும் என முன்னாள் வடக்கு மாகாண கல்வி அமைச்சர் க சர்வேஸ்வரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. முன்னாள் எம்பி இளவேந்தன் காலமானார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அந்த செய்தியை நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். அனைத்து பட்டதாரிகளுக்கும் பாரபட்சமின்றி வேலை வழங்குங்கள், யாழ்ப்பாணத்திலே போராட்டம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. குச்சவெளி திரியாய பகுதிகளிலே தமிழர்களின் காணிகள் பிக்குவால் ஆக்கிரமிப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. விகாராதிபதியின் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமது விவசாய காணிகளை பெற்று தருமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுப்பதாகவும் அந்த செய்திகளில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சுகாதார சீர்கேடு, திருநெல்வேலியிலே மூன்று உணவகங்களுக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகையிலே இருக்கக்கூடிய உட்பக்க செய்திகளில் பொருளாதார நெருக்கடிகளால் ஒரு நேர உணவுடனும் பட்டினியுடனும் வாழ்வதற்காக உழைக்கின்ற மக்கள் இவ்வாறு நிர்பந்திக்கப்படுகிறார்கள் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது.
கிளிநொச்சி பசுமை பூங்காவிலே சமத்துவ கட்சியினுடைய மே தினம் இடம்பெறும் என்கின்ற செய்திகளும் தினக்குரல் பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நாட்டிலே மீளவும் இருண்ட யுகம், மின் பொறியியலாளர் சங்கம் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். நாட்டிலே மின்சார கட்டமைப்பை இருண்ட யுகத்துக்குள் தள்ளும் வகையிலே உத்தேச மின்சார சபை மறுசீரமைப்பு சட்டம் மூலம் பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மின் கட்டணத்தை தீர்மானிக்கும் உரிமையை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்க அரசாங்கம் முயற்சிப்பது முறையற்றது. இவ்வாறு மின்சார சபையினுடைய மின் பொறியியலாளர் சங்கம் போர்க்கொடி துவக்கியிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே நாங்கள் பார்த்த செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. மின்னல் தாக்கி குடும்பஸ்தர் பலி என்கின்ற செய்தி, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் எம்பி இளவேந்தன் காலமானார் என்கின்ற செய்தி, அதே போல பொது ஜன பெரமுன மீது எனக்கு பெரும் ஏமாற்றம் என்கின்ற தலைப்போடு கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. பொதுஜன பெரமுன மீது தாம் பெரும் ஏமாற்றம் அடைந்திருப்பதாக அந்த கட்சியினுடைய Colombo மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்திருக்கிறார். கடும் மின்னல் தாக்கம் மக்களை அவதானம் என்கின்ற ஒரு அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. கடும் வெப்பநிலை நிலவி இருந்தது. இப்பொழுது நேற்றைய தினமும் மழை பெய்திருந்தது. அதன் போது மின்னல் தாக்கம் ஏற்பட்டிருந்தது. அதிலே ஒரு உயிரிழப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது இது தொடர்பாக மக்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. எரிக் சொல்ஹெய்ம் இன்று யாழ் வருகிறார் என்கின்ற செய்தி நாங்கள் பார்த்த செய்தி. ரணிலும் மைத்திரியும் இரகசியமாக சந்தித்திருக்கிறார்கள். அது தொடர்பான செய்தியும் நாங்கள் விரிவாக பார்த்திருக்கின்றோம். வேலை இல்லாத பட்டதாரிகள் யாழிலே நேற்று போராட்டம் என்கின்ற செய்தி. அதோடு போலி ஆவ போலி ஆவணம் மூலம் சிறுவனை லண்டனுக்கு கடத்த முயற்சி, முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த இருவர் கட்டுநாயக்காவிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலிலே சுதந்திர கட்சியினுடைய சார்பிலே வேட்பாளரை களமிறக்குவது கேலி கூத்து என சொல்லப்படுவதான செய்திகள் பார்க்க முடிகிறது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அவர்களுடைய புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வேட்பாளரை களமிறக்குவது கேலி கூத்தானது என்று அந்த கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்திருக்கிறார். வாக்குறுதி தவறிவிட்டார் கோட்டா என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தின தற்கொலை, அதாவது உயிர்த்த ஞாயிறு தின தற்கொலை குண்டு தாக்குதல்களின் சூத்திரதாரிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவும் தவறிவிட்டனர் என்று Colombo பேராயர் இல்லத்தில் தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் அருட்தந்தை யூட் ஹிரிசாந்த தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவை இன்றைய ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்க செய்திகளிலே டியூப் லைட்டை மென்று விளங்கிய விழுங்கிய கைதி வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிணையில் விடுதலையானவர் போதைப் பொருளுடன் கைதாகி இருக்கக்கூடிய செய்திகள் பார்க்க முடிகிறது. இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். நாளாந்தம் உதயன், விளம்பரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.